புனேவில் infosys நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ரசிலா என்ற 25 வயது பெண் அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் ஒயரால் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். ஐடி பெண் ஊழியர் அலுவலகத்திலேயே கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தீவிர விசாரணை நடத்திய காவல்துறையினர் இன்ஃபோசிஸில் பணியாற்றி வந்த பாதுகாப்பு காவலரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் ரசிலா கொலை செய்யப்பட்டதற்கு இன்ஃபோசிஸில் பணியாற்றி வரும் மூத்த ஊழியர்தான் காரணம் என திடுக்கிடும் குற்றச்சாட்டை ரசிலாவின் தந்தை முன்வைத்துள்ளார். முன்னாள் ராணுவ அதிகாரியான ரசிலாவின் தந்தை ராஜி அளித்த பேட்டியில், எனது மகளுக்கு ஒரு மூத்த ஊழியர் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துள்ளார். அந்த ஊழியரின் தொந்தரவு குறித்து நண்பர்களிடமும் எங்களிடமும் பலமுறை ரசிலா கூறியுள்ளார். இதனால் பெங்களூருவுக்கு பணிமாற்றம் செய்ய கோரி infosys நிர்வாகத்திடம் கேட்டிருந்தார். பாதுகாப்பு காவலர் எப்படி அலுவலக அறையில் நுழைந்தார் என்பது வியப்பாக உள்ளது என கூறியுள்ளார். ரசிலாவின் குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ள infosys நிர்வாகம் அவரது குடும்ப உறுப்பினருக்கு வேலை, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளை வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.